நாடாளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளன. பாரதிய ஜனதா தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றும் ஆர்வத்தில் இருக்கிறது. மோடியிடமிருந்து ஆட்சியை பறிக்கும் வேட்கையில் CONGRESS தலைமையிலான இந்தியா கூட்டணி இருக்கிறது. இந்நிலையில் MODI மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்று பிரபல அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் கணித்துள்ளார். இது தொடர்பாக ஆங்கில சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறும்போது, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சி அமைக்கும். 2019ஆம் ஆண்டில் கிடைத்த அதே எண்ணிக்கை அல்லது அதைவிட சற்று அதிகமான எண்ணிக்கையில் ஆட்சிக்கு வரும். பாரதிய ஜனதா கட்சிக்கு சவால் விடும் வகையில் போட்டியாளர்கள் இல்லை. நிலைத்தன்மை சலிப்பு ஏற்படுத்தலாம். எனவே நான் சொல்வது உங்களுக்கு சலிப்பாக தோன்றலாம். பாரதிய ஜனதா ஆட்சியில் மக்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக பரவலான கோபத்தை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. மேற்கு மற்றும் வடக்கில் பாரதிய ஜனதாவுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என்று பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என நினைத்தால் நீங்கள் இந்த வீடியோவின் லைக் பட்டனை அழுத்தவும். நன்றி.